மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா ரொம்ப ரொம்ப கிளாசிக்ங்க, ரொம்ப மாசான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அரசு அலுவலகத்தில் பெரியாரோட ஃபோட்டோ என்னத்துக்கு வச்சிருக்க? பெரியார் தமிழை போய் காட்டுமிராண்டித்தனமான மொழின்னு சொன்னார். தமிழை பாதுகாக்க வேண்டிய இந்த அரசாங்கம் பாதுகாக்கிற லட்சணம் தான் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டில் நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுகிறாங்க. நியாயமாக இதற்கு யார் கண்டனம் தெரிவிச்சுக்கணும்? திமுக தானே. ஏன்னா திமுக தான் அரசு அலுவலகத்தில் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. அரசு அலுவலகத்தில் அவங்க தான் பெரியாரோட ஃபோட்டோ போட்டு மாலை போட்டு வச்சிருக்காங்க. அவங்கள தான் நிர்மலா சீதாராமன் திட்டுறாங்க. அவங்க வாயே திறக்கல. நீங்கள் வேணால் அவரோட ட்விட்டர் பக்கத்தை செக் பண்ணி பார்த்துங்க, இப்போ வரைக்கும் அவர் வாய் திறக்கல. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குரல் ரொம்ப வலுவாக வருது. அந்த குரல் வந்து வலுவான குரலாக மட்டும் இல்லாமல் அட்வைஸோட சேர்ந்து வருது. இல்லை ப்ரோ, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, இது நம்ம ஆங்கிள் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு விஜய் அண்ணா. இப்போ லைட்டாக உங்களுக்கு டவுட் வரும், தமிழ்நாட்டில் ஒரு 20 நாளாக சீமான் விஜயை போட்டு செய் செய்ன்னு செஞ்சாரே, கொள்கை தலைவராக பெரியாரையும் வச்சுக்கிட்டேன்னு சொல்லி, அப்போல்லாம் விஜய் அண்ணா வாயை திறக்கலையே, ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நிர்மலா சீதாராமனை எதிர்த்து அட்வைஸ் பண்ணுற அளவு ட்வீட் போடுறாரு, இது என்ன அரசியல் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் நிர்மலா சீதாராமன் விஜய் அண்ணா எதிர்க்கிறாரு, சீமான் அவர்களை விஜய் அண்ணா கண்டுக்காம விட்டாரு, டீல் பண்ணாம விட்டார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழை காட்டுமிராண்டித்தனமான மொழின்னு சொல்லி பெரியார் ஏன் சொன்னார் அப்படிங்கிறத சுருக்கமான விளக்கம் எல்லாருக்கும் தெரியும், அதனால சுருக்கமான விளக்கத்தை பார்க்க போகிறோம். நம்மளை சரியாக வழிநடத்தி போறாரு, ரொம்ப ரொம்ப கரெக்டாக போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நம்மளுடைய மகிழ்ச்சியை இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களே, நான் முன்னாடி சொன்னபடி யார் முதல்ல தெளிவாக பொங்கணும்? திமுக காரங்க தான் பொங்கணும். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதள பக்கத்தில் செக் பண்ணி பார்த்தா எங்களை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் நியாயமாக நீ என் கூட நிற்கணையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீ ஏன் பேசுகிற? நான் உன்னே தான் திட்டுவேன், ஏன்னா உன்னை திட்டுறதா எனக்கு வேலை, அதுக்கு தான் எனக்கு 200 ரூபா கொடுக்குறாங்க, ஸோ உன்னை மட்டும்தான் திட்டுவேன் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் டிவிக்கு எதிரான அரசியலை திமுக காரங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பெரியார் தமிழை ஏன் காட்டுமிராண்டித்தனமான மொழியின் எந்த மொழியில் சொன்னாருங்கிறதை யோசிச்சு பார்த்தாவே தமிழை பெரியார் வெறுத்தாரா ஆதரிச்சாராங்கிற புரிதலே வந்துடும். தமிழில் தான் அந்த மனுஷன் சொல்லியிருப்பாப்ல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாலை முரசு அப்படிங்கிற நாளிதழில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டியே கொடுத்துருப்பார். தமிழ் அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார். அதாவது பெரியார் இதற்காண்டி சொன்னார், பெரியார் அதற்காண்டி சொன்னார்னு சொல்லி நான் சொல்லலை, பெரியாரே ஏன் சொன்னேன்னு சொல்லி பெரியாரே சொன்னார். தமிழில் பார்த்தீங்கன்னா நிறையா இதிகாசங்கள், காதல், கற்பனை அப்படி தான் இருக்குது. தமிழ் மொழி இன்னும் மேம்படணும், அறிவியல் சார்ந்து சிந்திக்கணும், பகுத்தறிவு சார்ந்து சிந்திக்கணும். ஸோ இந்த மொழி பார்த்தீங்கன்னா இன்னும் இலக்கியங்களை நோக்கி போகாமல் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அறிவியலை நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு அறிவுடைமை விஷயம் தமிழில் இல்லாதனால தான் இப்படியே தமிழ் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா தமிழ் காட்டுமிராண்டித்தனமான மொழி தான். இதை தான் நான் அப்பயே சொன்னேன், ஒரு பையன் என்னை எதிர்த்து எவனாலையும் கேள்வி கேட்க முடியல அப்படின்னு சொல்லி மாலை முரசு பத்திரிகையில் அவரே விளக்கம் கொடுக்குறார். சரிங்களா? ஸோ தமிழ் அவர் காட்டுமிராண்டித்தனமான மொழின்னு ஏன் சொன்னாருங்கிற கொள்கை தெளிவு எனக்கு இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் இருக்குது. பெரியாரை பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா அவர் ஒரு சகாப்தம், அவரை புரிஞ்சிக்கவே முடியாது. திருக்குறளுக்கு எதிராக பெரிய லெவலில் மாநாடு நடத்துவார், திருக்குறளை பெரிய லெவலில் கொண்டு போவார். ஆனால் திருக்குறளே சில இடத்துல முரண்பட்டு நிற்பார். ஸோ அவரை ஒரு புரிஞ்சிக்க முடியாத ஒரு வித்தியாசமான சகாப்தம் தான் பெரியார். ஆனாலும் அவர் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர், இன்னும் கொண்டாட வேண்டிய தலைவர் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் முதல்ல பதிவு செய்கிறேன். சரி, ஃபர்ஸ்ட் விஜய் என்ன முதல்ல என்ன பாடம் எடுக்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரோ, நீங்கள் எதற்காண்டி இந்த விஷயம் நீங்கள் கிளப்புறீங்க? நாங்கள் எங்கள் மேலே உண்மைக்குமே உங்களுக்கு அக்கறை இருக்குது. எங்கள் மொழியை விமர்சித்த ஒருத்தருக்கு நாங்கள் மாலை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த அளவு எங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்க, சூப்பர், நல்ல விஷயம். ஆனால் எங்கள் மேலே உங்களுக்கு உண்மைக்குமே அக்கறை இருந்துச்சுன்னா அந்த மும்மொழி கொள்கை அதை திணிக்காமல் இருங்களேன், அதுவே போதும். நாங்கள் வேறு எதுவும் உங்களை கேட்கல. நீங்கள் ஒன்று செய்ய சொல்கிறீங்க, நாங்கள் வேணான்னு சொல்கிறோம். எங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்தாவே எங்கள் மேலே உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருக்குங்கிறத நாங்களே புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மொதல் பாயிண்ட் சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, பெரியாரை நாங்கள் கொண்டாடுறதுக்கு ஓராயிரம் காரணங்கள் இருக்கு. அதிலே ஒரு விஷயத்தை சேர்த்தே சொல்றாரு. சில முரண்பாடுகள் அவருக்கும் எனக்கும் இருந்தாலும் அவர் எங்களுடைய கொள்கை தலைவர். ஏன்னா பெரியாரே என்ன சொல்றாருன்னா, என்னைய முழுசா நீ ஏத்துக்காத, என் கூட முரண்படு, முரண்பட்டாதான் நீ உண்மையான பெரியார்வாதி. ஏன்னா நீ யோசிக்கணுங்கிறதுக்கு தான் நான் சில விஷயத்த சொல்றேன். நான் சொல்ற அத்தனைக்குமே ஆமாஞ்சாமி போட்டினா நீ பெரியார்வாதியே கிடையாதுங்கிறத பெரியாரே சொல்றார். பெரியாரிஸ்டே கிடையாதுங்கிறத பெரியாரே சொல்றாரு. ஸோ எங்களுடைய கொள்கை தலைவராக அவர் இருந்தாலும் அவருடைய சில முரண்பாடுகள் இருக்கு. ஆனால் அவரை நாங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டதுக்கு மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, பல காரணங்கள் இருக்கு, நான் பேசிட்டே போவேன் பெரியார் ஏன் என் கொள்கை தலைவர்னு. இருந்தாலும் நான் சில விஷயத்த சொல்றேன். ஜாதி அப்படிங்கிறது தொடை தெரிய வேண்டிய ஒரு குப்பை அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சாரு. குழந்தைகள் திருமணத்தை மிக கடுமையாக எதிர்த்தாரு. விதவைகள் மறுமணம் செய்யறதை ஆதரிச்சாரு. இந்த மாதிரி ஓராயிரம் காரணங்கள் பெரியாரை நான் ஃபாலோ பண்றதுக்கு, பெரியாரை நான் கொள்கை தலைவராக வச்சுக்கிறதுக்கு, அரசு அலுவலகங்களில் என்னுடைய ஆட்சி அதிகாரம் வரும்போதும் பெரியார் தான் அங்கே இருப்பாரு. அந்த பெரியாருக்கு தான் நாங்கள் மாலை போடுவோம். ஏன்னா அவரை கொண்டாட வேண்டிய தேவை, அவரை கட்டாயமாக கொண்டாட வேண்டிய அவசியம் இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லவா, 100 வருஷத்துக்கு பின்னாடி வந்த பிரச்சனையை 100 வருஷம் முன்னாடியே அவர் வலியுறுத்தினார். இன்னைக்கு தான் நாங்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஜாதி ரீதியாக கணக்கெடுங்க, சரியான பிரதிநிதித்துவம் கொடுங்கிறத இன்னைக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மனுஷன் 100 வருஷம் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. பெரியாரை கொண்டாடாதே நீ சொன்னீன்னா பெரியாரை கொண்டாடுவேன், பெரியாரை கொண்டாடி கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறது விஜய் அண்ணா தன்னுடைய ட்வீட்ல பார்த்தீங்கன்னா கடைசியாக முடிக்கிறார். நீங்க வந்து எங்க மேல உண்மைக்குமே அக்கறையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். அதாவது மும்மொழி கொள்கை சர்ச்சை இங்கே போயிட்டு இருக்கும்போது பெரியாரை வச்சு இங்கே கொண்டு வந்தால் அந்த கொள்கையை ஆஃப் பண்ணிடலாம், அந்த பிரச்சனையை டிபேட் பண்ணிடலாம், அந்த பிரச்சனையை திசை திருப்பலாம் நினைக்கிறீங்கல்ல, பெரியாரை நீங்க நினைச்சாலும் அழிக்க முடியாது. பெரியார் ஒரு சகாப்தம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ட்வீட்டை முடிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ட்வீட்டு. நியாயமாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இந்த ட்வீட்டை போட்டிருக்கணும். அவர் அமைதியாக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா தொகுதி மறு வரையறை அந்த ஏரியாவில் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. அவர் எதுவுமே செய்யலை இங்கே. அப்போ சீமானுக்கு எதிராக ஏன் விஜய் என்ன பொங்கலை? இது என்னப்பா, பெரியாருக்கு எதிராக ஒருத்தர் பேசுனா மட்டும் எதிர்ப்பாராம், இவர் பேசுனா கண்டுக்க மாட்டாராம், இது என்ன அரசியல் அப்படிங்கிறதும் இங்கே நான் சேர்த்து பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். சீமான் அவர்களை TVK கட்சி தோழர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி விஜய் அண்ணா எந்த பார்வையில் பார்க்குறாருன்னா, எங்கள் சண்டை கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான். மற்ற அத்தனை பேருமே நாங்கள் ஜனநாயக சக்தியாக தான் பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் பெரிய லெவலில் அதிகாரத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து அதிகாரத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு ஆங்கிளில் பயணிக்கிறோம், அவங்க ஒரு ஆங்கிளில் பயணிக்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் எதிரி பண்ணுற தப்புகளை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம், இந்த கொள்கை எதிரி பண்ணுற தப்புகளை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். மற்ற ஜனநாயக சக்திகளோட எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும், இந்த பெரியார் சார்ந்த சர்ச்சையை சீமான் அவர்கள் எந்த இடத்துல இருந்து கையில் எடுத்தார்னா, கொள்கை தலைவராக விஜய் அண்ணா பெரியாரை வச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து தான் சீமான் அவர்கள் இந்த அரசியலை முதல்ல கையில் எடுத்தார். நல்லா ஞாபகம் இருக்கும். ஸோ அப்பையும் இது ஜனநாயக சக்தி, இதை நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. மிக கடுமை, அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தவெக எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி விஜய் அண்ணா எதிர்ப்புல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. தவெக அப்படிங்கிற கட்சியை அரசியல் ரீதியாக விமர்சிக்காம விஜய் அண்ணா அப்படிங்கிற ஒருத்தரை பர்சனலாக விமர்சிக்கிறாங்க. அப்படி இருந்தும் தவெகவோட தலைமை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எந்த விதமான ரியாக்டும் கொடுக்கறதில்ல. அதுவே நான் என்ன சொல்றேன்னா, அது விஜய் அண்ணாவோட பக்குவம்னு சொன்னாலும் இதுக்கு மேலே உங்களுக்கு என்னையா வேணும், இது லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மனுஷன் அவங்கள அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்கிறேன். அவரை மாதிரி நம்மளால் முடியாது, இருந்தாலும் நம்ம அதை நோக்கி பயணிக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா அந்த மனப்பக்குவம் நமக்கு வர்றதுக்கு ரொம்ப காலம் ஆகும், ஏன்னா ரொம்ப அது கஷ்டம். அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா பார்க்கும்போது இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க சில விஷயங்கள்லாம் செய்யும் போது உள்ளபடியே கோபம் வருது. அவரை மாதிரி ரொம்ப பெரிய ஜனநாயகவாதியாக தான் நம்மளால் இருக்க முடியாது, இருக்க முயற்சி பண்ணுவோம். சரி, இங்கே நான் பிஜேபியை விஜய் அண்ணா எதிர்க்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு அரசியலை பெரிய லெவலில் சொல்கிறாங்க. பிஜேபியை எங்கே விஜய் அண்ணா எதிர்க்கலை? இன்னைக்கு கூட நீங்கள் எதிர்க்க மறந்துட்டீங்க, நாங்கள் தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது தொகுதி வரையறையோட நீங்கள் நிற்கிறீங்க, மும்மொழி கொள்கையோட நீங்கள் நிற்கிறீங்க. அதை கடுத்து ஒரு விஷயத்தை பேசும்போது முதல்ல அட்ரஸ் பண்ணி கண்டனம் தெரிவித்தது நாங்கள் தான், நீங்கள் செய்யலை. சிஏஏ அப்படிங்கிறது கட்சி வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த வெரிஃபிகேஷனில் இருக்குது, அந்த சமயத்தில் எதிர்ப்பை கையில் எடுத்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற இந்த சிறப்பு திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறத கண்டனத்தை தெரிவித்தார். இந்த விகடனுக்கு எதிராக பாசிச அணுகுமுறை அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார். அது மட்டும் இல்லாமல் மத்திய உள்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அம்பேத்கர் இப்போ சொல்றது ஃபேஷன் ஆகி போச்சு அப்படிங்கிற கருத்தை தெரிவிக்கும் போது அதற்கு எதிராகவும் தமிழகத்திலேருந்து ஒரு கண்டன குரல் எங்கேருந்து வந்துச்சுன்னா டிவிகேலேருந்து வந்துச்சு. இந்த மாதிரி பிஜேபி பண்ற, நான் ஓராயிரம் சொல்லிட்டே போவேன், என் நினைவுல இருந்தது சொல்றேன். இந்த மாதிரி எங்கெங்க எங்க கொள்கை எதிரிகள் தவறு பண்றாங்களோ அத்தனையும் நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கெங்க எங்க அரசியல் எதிரிகள் தவறு பண்றாங்களோ அத்தனையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு விஷயத்தை எதிர்க்கிறோம்னா 100% கிளாரிட்டியோட தான் அந்த விஷயத்தை விஜய் அண்ணா தொண்ணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. ரொம்ப சரியான பாதையாகவும் சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா செயல் மூலமாக எதிர்க்கிறாரு, சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் மூலமாக எதிர்க்கிறாரு. இப்போ செயல் மூலமாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஹோலி பண்டிகை வந்து பெரிய லெவலில் வட இந்தியாவில் கொண்டாடுவாங்க. அந்த ஹோலி பண்டிகையும் போது இஸ்லாமியர்கள் வெளியே போகக்கூடாது, வெள்ளிக்கிழமை தொழுகையில் பங்கேற்காதீங்க, தொழுகை டயத்தை மாற்றி வைங்கன்னு சொல்லி இந்துக்கள் சொல்லலை, அரசு நிர்வாகமே சொல்லுது. அந்த அளவு முஸ்லீமுக்கு எதிரான அரசியலில் பிஜேபி ரொம்ப தீவிரமாக இருக்குது வட இந்தியாவில். ஸோ இஸ்லாமியர்கள் அவங்க மத வழிபாடை அவங்க செய்ய போகிறாங்க. வெள்ளிக்கிழமை ஹோலி கொண்டாட போகிறது நீ ஒரு பக்கம் கொண்டாட போற, நீ கொண்டாட போகிறதுக்காண்டி அவங்க ஏன் வெளியே வரக்கூடாது, இவங்களுக்கு துணை நிற்கணுங்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நண்பன் விஜய் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணி நோன்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று பெரிய லெவலில் ஒரு அரசியல் பண்ணுறார். எங்களுடைய கொள்கை எதிரி யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுதுன்னா இஸ்லாமியருக்கு எதிராக தான். அந்த இஸ்லாமியர்கள் எங்களுக்கு நண்பர்கள். ஏன்னா எங்களுடைய கொள்கை எதிரி இஸ்லாமியருக்கு எதிராக அரசியல் பண்ணி இவங்களை வச்சு தான் இந்தியா முழுக்க வேலை பார்க்குது. இவங்களுக்கு தமிழ்நாட்டில் நான் அரசியல் கட்சி வச்சிருக்கேன், தமிழ்நாட்டில் நான் பக்கபலமாக இருப்பேன், எங்களுடைய கொள்கை எதிரியை செயல்பாடு காரணமாக நான் விமர்சிப்பேன் அப்படிங்கிறதுல விஜய் அண்ணா ரொம்ப தெளிவாக இருக்காரு. ரொம்ப கிளாசிக் அண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி, உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்களுக்கு யாருமே தயவு செய்து அட்வைஸே பண்ண வேணாம். நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க, ரொம்ப கிளாசிக்காக இருக்கீங்க, அப்படியே போங்கண்ணா. நீங்கள் போகிற பாதையை நான் ஆவணப்படுத்திக்கிட்டே வரேன். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.